Om Shanti sister.
Om Shanti brother.
குஷி குஷியா இருக்கீங்களா?
குஷியா இருக்கிறேன்.
ஓகே, சரிங்க சிஸ்டர். இன்னைக்கு மறுபடியும் வாசிக்கலாம். அப்பா அன்னைக்கு ஒரு சூப்பர் வரதானம் கொடுத்துருக்காரு. சிந்தனை செய்யறத பத்தி கொடுத்துருக்காரு. சிந்தனை மூலமா தான் நீங்க மாஸ்டர் சர்வசக்திவான் ஆக முடியும், மாயையே வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
Okay sister,
படிக்கலாமா பிரதர்?
படிக்கலாம்.
6/6/2025 காலை முரளி, மதுபன். ஓம் சாந்தி பாப்தாதா. இனிமையான குழந்தைகளே, எதிர்காலத்தில் உயர்ந்த வம்சத்தில் வருவதற்கான ஆதாரம் படிப்பாகும். இந்த படிப்பின் மூலம்தான் நீங்கள் எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசனாக ஆக முடியும் அப்படின்னு பாபா தலைப்புல சொல்றாங்க.
ஆமா, எதிர்காலத்துல எதிர்காலம் உங்களுக்கு அந்த உயர்ந்த வம்சத்துல நீங்க போய் பிறவி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆதாரம் எதா இருக்குன்னா இந்த படிப்பா இருக்குது. இந்த படிப்பின் மூலமா தான் நீங்க எதுவும் மற்ற நிலையில இருந்து இளவரசர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க பெக்கர்ல இருந்து பிரின்ஸ் ஆகணும்னாலும் உங்களுக்கு ஆதாரம் இந்த படிப்புல தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்னைக்கு பாபா என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, வாயில் தங்க கரண்டியோடு பிறப்பது இரண்டு விதங்களில் பலனை அடைய முடியும், எப்படி?
பதில்.
பதில், ஒன்று பக்தியில் தானம் புண்ணியம் செய்வதின் மூலம், மற்றொன்று ஞானத்தில் படிப்பின் மூலம் ஆகும். பக்தியில் தானம் புண்ணியம் செய்கிறார்கள் என்றால் ராஜா, அரச குடும்பம் அல்லது செல்வந்தர்களிடத்தில் பிறவி எடுக்கிறார்கள். ஆனால் அது எல்லைக்கு உட்பட்டதாகும். நீங்கள் ஞானத்தின் படிப்பின் மூலம் வாயில் தங்க கரண்டியோடு பிறக்கின்றீர்கள். இது எல்லையற்ற விஷயமாகும். பக்தியில் படிப்பின் மூலம் ராஜ்யம் கிடைப்பதில்லை. இங்கே யார் எந்த அளவிற்கு நல்ல விதத்தில் படிக்கிறார்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகிறார்கள்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்ன் வித் கோல்டு ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிறக்கும் போதே வாயில தங்க கரண்டியோட பிறக்கிறவங்க, அது ரெண்டு விதத்துல அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து பக்தியில எப்படி சொல்றாங்க அப்படின்னா, யாரு தானம் புண்ணியம் நிறைய செய்யறாங்களோ அவங்க பெரிய செல்வந்தர் வீட்டுல, ராஜா வீட்லயும் பிறவி எடுக்க முடியும், அவங்களுக்கு அந்த வாயில தங்க கரண்டியோட பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது எல்லைக்குட்பட்ட விஷயமா இருக்குது. இந்த ஞான படிப்பின் மூலமா நீங்க என்ன ஆகுறீங்க அப்படின்னா பார்ன் வித் கோல்டு ஸ்பூன் ஆகுறீங்க அப்படிங்கிறத சொல்றாரு பாபா. அதாவது ராஜ்யத்துல உயர்ந்த பதவியை அடைவீங்க, அதுக்கு ஆதாரம் இந்த படிப்பா தான் இருக்குது, இது எல்லையற்ற விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. பக்தியினால யாரும் ராஜ்யத்தை அடையிறது இல்லை, ஆனா நீங்க இந்த ஞானத்தின் படிப்பின் மூலமா புது ராஜ்யத்தை அடையிறீங்க, அங்க உயர்ந்த பதவியை அடையிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். அடுத்து முரளியில பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த கட்டளைப்படி நடக்கணும்.
ம்.
தந்தை என்ன கட்டளை கொடுக்குறாரோ அந்த கட்டளைப்படி நடக்கணும். கட்டளைகளுக்கு தான் பாபா ஸ்ரீமத் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி, உயர்ந்த வழி கொடுக்குறாரு.
ம்.
என்ன ஸ்ரீமத் கொடுக்குறாரு அப்படின்னா, உங்களை நீங்க ஆத்மான்னு புரிஞ்சுக்குங்க, பரமாத்மா தந்தை நினைவு செய்யுங்க, அப்ப நீங்க தூய்மையாயிடுவீங்க. இதுதான் மிக முக்கியமான விஷயம் அப்படின்றத சொல்றாரு. பாபா தான் ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவரு தான் ரெண்டு ஸ்ரீ, டபுள் ஸ்ரீ போட முடியும்.
ம்.
மற்றவர்களுக்கு அந்த லட்சுமி நாராயணனுக்குலாம் ஒரு ஸ்ரீ தான் போட முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு. தந்தை தான் வந்துதான் உங்களை அந்த ஸ்ரீ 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 வந்துதான் உங்களை அந்த ஸ்ரீயா மாத்துறேன் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
அதாவது ஸ்ரீ நாராயணன் ஸ்ரீ லட்சுமி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உயர்ந்தவர்களா மாத்தக்கூடியவர் இந்த சிவபாபா தான் அப்படின்றத சொல்றாரு.
ம்.
அப்புறம் இந்த கேள்வி பதில்ல வந்துச்சு இல்லையா ஆன்சர், அதை மறுபடியும் ரிப்பீட் பண்றாரப்பா. இந்த ஞானத்தின் மூலமா தான் நீங்க இந்த உயர்ந்த பதவியை அடையிறீங்க அப்படின்னு சொல்றாரு. பக்தியில கூட தானம், தவம், புண்ணியம் இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னாலும் அது எல்லைக்குட்பட்ட ஒரு அல்பகால ஒரு பிறவிக்கான சுகத்தை அடைவாங்க. இந்த பிறவி நல்ல செல்வத்தை தானம் செய்தீங்க, புண்ணியம் செய்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு பிறவிக்கு செல்வந்தர் வீட்லயோ ராஜா வீட்லயோ போய் பிறவி எடுப்பீங்க. ஆனா இந்த ஞானத்தின் படிப்பின் மூலமா நீங்க எத்தனை பிறவிக்கு செல்வந்தர்களாக போறீங்க? 21 பிறவிக்கு ராஜ்யத்துல உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க. அப்ப இது எல்லையற்ற விஷயமா இருக்குது பாத்தீங்க இல்லையா? அரை கல்பத்தின் பாக்கியம், மொத்தமா 2500 வருஷம் முழுமையான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப இந்த படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுன்னு பாருங்க. தந்தை வந்து உங்களை எதுவும் இல்லாத நிலையில இருந்து இளவரசரா மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பெக்கர்ல இருந்து பிரின்ஸா மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். சரி. ம்.
அப்ப எவ்வளவு உயர்ந்த படிப்பா இருக்குது, இதுக்கு நீங்க எந்த அளவுக்கு நல்ல விதத்துல கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப அடுத்து வந்து மகான் ஆத்மாக்கள் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய குருமார்கள் சாது சன்னியாசிகளை சொல்றாங்க.
ம்.
இவங்க ஒண்ணும் மகான் ஆத்மாக்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு விகாரங்களை பத்தி தெரியும். விகாரங்களை பத்தி தெரிஞ்சவங்களை எப்படி மகான் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. குழந்தைகளை வேணா மகான் ஆத்மாக்களை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப குழந்தைகளுக்கு விகாரங்கள் அப்படின்னாலும் என்னன்னு தெரியாது. அப்ப மகான் ஆத்மாக்களோட உயர்ந்தவர்கள் குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்றாரு பாபா. அதே போலதான் கிருஷ்ணரையும் பாருங்க, அவருக்கு விகாரங்கள்னா என்னன்னே தெரியாது. அவரை தான் உண்மையிலே மகான் ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா 5 விகாரங்களும் இல்லாத நிர்விகாரிகள் இல்லையா தேவதைகள். அப்ப நிர்விகாரிகளான தேவதைகளை தான் மகான் ஆத்மாக்கள்னு சொல்ல முடியும். விகாரத்தை பத்தி தெரிஞ்ச இந்த சாது சன்னியாசி குருமார்கள் எல்லாம் மகான் ஆத்மாக்கள்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இப்ப பழைய வீட்டுல இருந்து புது வீட்டுக்கு போக போறீங்க. அப்ப இந்த பழைய வீட்டின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் எல்லாம் விட்டணும், புது வீட்டின் பக்கமா தான் உங்களுடைய நினைவு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. இங்க இருக்கக்கூடிய ஜெயின் மதத்தை சேர்ந்தவங்க கூட நாங்க உயர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா தங்க கிட்ட நிறைய செல்வம் இருக்க காரணத்தினால அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா கூட பெரிய பெரிய நல்ல மார்பிள்ஸ்னால நல்ல செல்வந்தர்களா இருக்கறனால நல்ல விதத்துல வீடு கட்டுவாங்க. அப்ப நீங்களும் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்துல உயர்ந்த குலத்துல இருப்பீங்க அப்படின்னா நீங்க தங்க மாளிகையில வீடு கட்டுவீங்க அப்படிங்கிறத பாபா சொல்றாரு. அப்ப நீங்களும் உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்க அங்க ஒரே குலம் ஒரே தர்மம் தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எதனுடைய ஆதாரத்துல அங்க ஒரே குலம் ஒரே தர்மம் இருக்கும் அப்படின்னா இங்க சங்கமயுகத்துல நீங்க பண்ணக்கூடிய பயிற்சியின் மூலமா அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
என்ன பயிற்சி அது? நம்ம ஆத்மாக்கள் எல்லோருமே சகோதர சகோதரர்கள். நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரே தந்தை சிவபாபா அப்படிங்கிற அந்த பயிற்சி செய்யறோம் இல்லையா? அதன் ஆதாரத்துலதான் அரை கல்பத்துக்கு நீங்க தேவி தேவதா தர்மத்துல ஒரே குலமா அங்க ஒரே ஃபேமிலி போல வாழுவீங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அடுத்து வந்து ரெண்டு பிரம்மாவை பத்தி சொல்றாரு பாப்பா. ரெண்டு பிரம்மா அப்படிங்கிறது இங்க சாக்காரத்துல பிரஜாபிதா பிரம்மா ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் சூட்சும வதனத்திலையும் பிரம்மா ஒருத்தர் இருக்காரு, சம்பூர்ண பிரம்மா ஒருத்தர் இருக்காரு. ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி சொல்றாரு. சாக்காரத்துல இருக்கிறது பிரஜாபிதா, பிரஜைகளின் பிதா அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பிரஜைகள்னா மக்கள், மக்களுக்கெல்லாம் பிதாவா இந்த பிரம்மா இருக்காரு, இவரைத்தான் ஆதிதேவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தூய்மையற்ற சரீரத்துலதான் சிவபாபா நான் வந்து பிரவேசமாகி உங்களுக்கு ஞானம் கொடுக்குறேன் பாருங்க, நான் வந்து பிரவேசமாகக்கூடிய சரீரம் கூட தூய்மையற்ற சரீரமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பிரம்மா பாபா கூட சொல்றாரு, நானும் இன்னும் தூய்மையற்றவனாதான் இருக்கேன், நான் இப்ப தூய்மையாகிறதுக்கான முயற்சி செய்துட்டு இருக்கேன்னு பிரம்மா பாபாவும் சொல்றாரு. அப்ப அந்த சூட்சும வதனத்துல ஒரு பிரம்மாவை காட்டுறாங்களே, அவர் யார் அப்படின்னா அவர் சம்பூர்ண பிரம்மா அப்படின்றத சொல்றாரு. அது போல ஆகிறதுக்கான முயற்சியை செய்துகிட்டு இருக்கோம், அந்த பிரம்மா செய்துகிட்டு இருக்காரு அப்படின்றத சொல்றாரு. ஏன்னா சூட்சும வதனத்துல பிரம்மா, விஷ்ணு, சங்கர் மூணு பேரையும் காமிச்சிருக்காங்க அப்படின்னா அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. புது உலகத்தின் ஸ்தாபனைக்காக பிரம்மா படைக்கப்பட்டிருக்காரு.
ம்.
அப்புறமேலு புது உலகத்தின் பாலனைக்காக விஷ்ணு காமிக்கப்பட்டிருக்குது. இந்த பழைய உலகத்தின் விநாசத்துக்காக சங்கரரா காமிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிய வச்சிருக்காரு.
ம்.
அதுல ரெண்டு பிரம்மாவை பத்தியும் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் சாக்காரத்துல முயற்சி செய்யக்கூடிய பிரம்மாவா இருக்காரு, அவருக்குள்ளதான் சிவபாபா பிரவேசமாய் ஞானம் கொடுக்கிறாரு. இன்னொருத்தர் சூட்சும வதனத்துல இருக்கக்கூடியவர் சம்பூர்ண பிரம்மா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த சமயத்துல பாரசீகர்களா இருக்கட்டும், முஸ்லிம்களா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், பௌத்தர்களா இருக்கட்டும், சமணர்களா இருக்கட்டும், யாரானாலும் இருக்கட்டும், இறுதி நேரத்துல வந்து உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ஞானம் கேட்பாங்க. நீங்க அவங்கள்ட்ட நல்ல விதத்துல ஞானத்தை சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு நீங்க நல்ல விதத்துல வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இறுதி நேரத்துக்குள்ள எல்லாத்துக்கும் எல்லா தர்மத்தினருக்கும் தந்தையின் அறிமுகம் போய் சேரணும் இல்லையா? அதற்காக இறுதி நேரத்துல அப்படி ஒரு டிராமா பிளான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லோரும் வழிகாட்டிகள், ஆன்மீக வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தான் உண்மையிலும் உண்மையான பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பாண்டவர்கள் அப்படின்னா வழிகாட்டிகள் அப்படின்னு அர்த்தம். அதான் பாபா அப்படி சொல்லியிருக்காரு. இந்த காமம் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உங்களுக்கு முதல் இடைக்கடை, மொத்தமா துக்கம் கொடுத்துருக்குது. முதல்ல இந்த விகாரத்துக்கு வசமாகறதுல இருந்து விடுபடுங்க மொத்தமா. இப்ப நீங்க தூய்மையாகணும், இந்த சமயத்துல நீங்க தூய்மையற்றவர்களா மாறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கோபத்தை பத்தி சொல்றாரு. கோபம் இந்த இப்ப பாருங்க, உள்நாட்டு போர் கலவரம்லாம் நடக்குது அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கொலை செய்துக்கிறாங்க. அப்ப யாரை யார் கொலை செய்யறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் கூட தெரியறது இல்ல. மனிதர்கள் மொத்தமா புத்தியற்றவர்களா மாறி போயிருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. அடுத்து வந்து மன்மனாபவ அப்படிங்கிற மந்திரத்தை பத்தி கூட பகவத்கீதையில இருக்குது. அவங்களும் அந்த மன்மனாபவ அப்படிங்கிற வார்த்தையை உச்சரிக்கிறாங்க. அதனுடைய உண்மையான விளக்கம் என்னன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காரு. ஆத்மான்னு வந்து பரமாத்மா தந்தைய மனதால நினைவு செய்யணும், அவ்வளவுதான் விஷயம். இந்த விஷயத்த அவங்களால புரிய வைக்க முடியாது, தந்தை தான் வந்து புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தை பாருங்க, மொத்தமா துர்கதி அடைஞ்சு போயிருக்குது. தந்தை தான் வந்து உங்களை சத்கதிக்கு அழைச்சுக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மரண உலகம் மொத்தமா அழுகையின் உலகம், இங்க எல்லாமே அழக்கூடியவர்களா இருப்பாங்க. சத்தியுகத்தை பாருங்க, அது மகிழ்ச்சியின் உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்க சென்டர்ல பாடம் படிக்கிறீங்க அப்படின்னா பிராமண பிராமணிகள்கிட்ட கோச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, சகோதர சகோதரிகள்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எப்பவும் அவங்க கூட ஒத்துழைச்சுதான் போகணும், ஒத்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தந்தையை நினைவு செய்யறத விடக்கூடாது, எப்பவும் தந்தை நினைவுலே அன்பா தந்தையை நினைவு செய்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முரளியை முடிச்சிருக்காங்க சிஸ்டர்.
ஆமா, பாபா அதான் நீங்கள் பாபாவிடம் புத்தியோகத்தை ஈடுபடுத்துங்களேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
அவரை அன்போடு நினைவு செய்யுங்கள். பாபா தங்களை மட்டும் நினைவு செய்து நாங்கள் வீட்டிற்கு வந்து விடுவோம் என்று சொல்லுங்களேன், நல்லது அப்படின்றாரு.
ஆமா.
இன்றைக்கு தாரணைக்கான முக்கிய சாரமா சொல்றாங்க. முதல் பாயிண்ட்ல, எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படக்கூடாது, எப்போது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் பாபாவின் குழந்தைகள் என்பது நினைவிருக்க வேண்டும். பாபா நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக்க வந்துள்ளார்.
எந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கு கவலை இருக்கவே கூடாது. எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கணும். தந்தை நினைவிலே இருக்கணும். தந்தை வந்து உங்களுக்கு படிப்பு சொல்லி தந்துட்டு இருக்காரு, உங்களை உலகத்துக்கே எஜமானாரா ஆக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த குஷியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல பாபா சொல்றாங்க, தாரணைக்காக தங்களுடைய நிலையை ஏக்கரஸ் ஒரு நிலைப்பாட்டில் ஆக்குவதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இந்த பழைய வீட்டிலிருந்து பற்றை நீக்கிவிட வேண்டும்.
ஏக்கர் ஸ்திதியில நிலைச்சிருக்கணும், ஆத்ம அபிமானி ஆகிறதுக்கான பயிற்சி செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேகத்தின் அபிமானத்துல ஒருபோதும் போயிடக்கூடாது, ஆத்ம அபிமானியா இருக்கணும். இந்த பழைய உலகத்தின் மீது உள்ள பற்றுதலை நீக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு பாபா வரதானம் கொடுக்குறாங்க. சிந்தனை சக்தியின் மூலம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆகுக. அதுக்கு விளக்கம், சிந்தனை சக்தி தான் தெய்வீக புத்தியின் சத்தான உணவாகும். பக்தியில் ஜெபிக்கும் பயிற்சி இருப்பது போன்று ஞானத்தில் சிந்தனை சக்தி இருக்கிறது. இந்த சக்தியின் மூலம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுங்கள். தினமும் அமிர்த வேளையில் தனது ஒரு பட்டத்தை நினைவில் கொண்டு வாருங்கள் மற்றும் சிந்தனை செய்து கொண்டே இருங்கள். சிந்தனை சக்தியின் மூலம் புத்தி சக்திசாலியாக இருக்கும். சக்திசாலியான புத்தியின் மீது மாயை யுத்தம் செய்ய முடியாது, அடிமை ஆக முடியாது. ஏனெனில் மாயை முதலில் வீண் எண்ணங்கள் என்ற அம்பு மூலம் தெய்வீக புத்தியை பலவீனம் ஆக்குகிறது. இந்த பலவீனத்திலிருந்து தப்பிப்பதற்கான சாதனமும் சிந்தனை சக்தியாகும்.
அப்ப சிந்தனை மூலமா தான் எல்லா காரியமும் நடக்குது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. சிந்தனை சக்தியின் மூலமா புத்திய சக்திசாலியா ஆக்குங்க. சக்திசாலி ஆனீங்கன்னா நீங்க மாஸ்டர் சர்வசக்திவானா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சிந்தனை சக்தி தான் தெய்வீக புத்திக்கு சத்தான உணவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிந்தனை சக்தி தான் தெய்வீக புத்திக்கு ஒரு சத்தான உணவா இருக்குது. அப்ப எப்படி பக்தி மார்க்கத்துல ஜெபிக்கக்கூடிய பழக்கம் இருக்குதோ அதே போல ஞான மார்க்கத்துல சிந்தனை செய்யறதுதான் மிகப்பெரிய சக்தியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. சிந்தனை சக்தியின் மூலமா தான் புத்தி சக்திசாலியாகும். அப்பதான் நீங்க மாஸ்டர் சர்வசக்திவானா ஆகுவீங்க அப்படின்னு சொல்றாரு. சிந்தனை சக்தி அதிகமா இருக்கும் போது புத்தி சக்திசாலி ஆகும் போது மாயை யுத்தம் செய்ய முடியாது, மாயை உங்களை அடிமையாக்க முடியாது, புத்தியை அடிமையாக்க முடியாது. சரியா? அப்ப அமிர்த வேலையில எந்திரிச்சு நீங்க என்ன காரியம் செய்யணும்? ஏதாவது ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைச்ச சுமான் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு சுமான் எடுத்து சிந்தனை
பட்டமும் சோமான்ல
ஒரு சுமான் எடுத்து சிந்தனை செய்யுங்க, அப்ப புத்தி சக்திசாலியா மாறிடும், மாயை வென்றவர்களா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. வீணான எண்ணம் ஏதாவது இருக்குது, வீணான சங்கல்பம் இருக்குது அப்படின்னா அந்த வீணான சங்கல்பம் தான் புத்திய பலவீனமா ஆக்குது. அந்த பலவீனத்துல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னாலுமே இந்த சிந்தனை சக்தி தான் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஞானத்தின் சிந்தனை என்ன, எப்பவுமே 24 மணி நேரமும் ஞானத்தின் சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்பவுமே நீங்க மாயையை வென்றவர்களா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க மாயையை வென்றுட்டீங்க, விகாரங்களை வென்றுட்டீங்க அப்படின்னாலும் என்ன சொல்றாரு அப்பா, உலகத்தையே வென்றுட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. விகாரங்களை ஜெயிச்சிட்டீங்க, உலகத்தையே ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்றாரு. விகாரங்களை என்ன ஒரே வழி என்னது, சிந்தனை சக்தியை அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. சிந்தனை மூலமா தான் புத்தி சக்திசாலியாகும். புத்தி சக்திசாலியா மாறிச்சுன்னா மாயை யுத்தம் செய்ய முடியாது. மாயை யுத்தமே செய்யலைன்னா நீங்க தானே வெற்றியாளர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு ஸ்லோகன் சொல்றாங்க பாபா, கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகள் தான் ஆசீர்வாதத்திற்கு தகுதியானவர்கள். ஆசீர்வாதத்தின் பிரபாவம் உள்ளத்தை சதா திருப்தியாக வைத்துக் கொள்ளும்.
எப்ப அந்த கட்டளைப்படி நடக்கிறீங்களோ, ஸ்ரீமத் படி நடக்கிறீங்களோ, அப்பதான் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆசீர்வாதங்களின் பிரபாவத்தினாலதான் உங்களுடைய உள்ளம் திருப்தி அடையும், திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சிம்பிளா அது சொல்லணும் அப்படின்னா, எப்ப ஸ்ரீமத் படி நடக்கிறீங்களோ அப்ப நீங்க திருப்தியானவர்களா இருப்பீங்க. கேட்பார் இல்லையா, திருப்தியா இருக்கீங்களா, சதா திருப்தியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார் இல்லையா? எப்ப திருப்தியா இருப்போம்? ஸ்ரீமத் படி நம்ம நடந்தோம்னா கரெக்டா திருப்தியா இருப்போம். ஸ்ரீமத் படி நடக்கலைன்னா திருப்தியா இருக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஸ்ரீமத் படி நடக்கலைன்னா ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னாலே நமக்கு அந்த மகிழ்ச்சி திருப்தி இருக்காது. அதுதான் காரணம். ஸ்ரீமத் படி நடங்க, எப்பவும் சதா திருப்தியானவர்களா இருப்பீங்க. அவ்வளவுதான் சிம்பிள் ஸ்லோகன் அது. Okay sister.
ஆமா, நிச்சய புத்தி ஜெயந்தி. நிச்சய புத்தி இருந்தாதான் நம்ம வந்து வெற்றி ரத்தினமாவே ஆக முடியும்.
ஓகே, அடுத்து
அவ்யக்த இஷாரா. இன்றைக்கு அவ்யக்த இஷாரா. ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள். அதனுடைய விளக்கம், சதா எல்லையற்ற ஆன்மீக திருஷ்டி சகோதர சகோதரர் என்ற சம்பந்தத்தின் விருத்தியின் மூலம் எப்படிப்பட்ட ஆத்மாவின் மீதும் சுப பாவனை வைப்பதன் பலன் அவசியம் கிடைக்கும். ஆகையால் முயற்சியின் களைப்படையாதீர்கள், மனம் உடைந்து விடாதீர்கள். நிச்சய புத்தி உடையவர்களாகி எனது என்ற சம்பந்தத்திலிருந்து விடுபட்டு அமைதி மற்றும் சக்தியின் உதவி ஆத்மாக்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
எல்லையற்ற ஆன்மீக திருஷ்டி எப்பவும் இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக திருஷ்டி அப்படின்னா பார்வை, ஆன்மீக பார்வை அப்படின்னா ஆத்மாவை பார்க்கக்கூடிய பார்வை இருக்கணும். இல்லாட்டினா நீங்க பரிஸ்தாவா இருந்து மற்றவர்களையும் பரிஸ்தாவா பார்க்கக்கூடிய பார்வை இருக்கணும். அதான் அப்பா சொல்றாரு ஆன்மீக பார்வை, ஆன்மீக திருஷ்டி அப்படின்னு சொல்றாரு. அடுத்து விருத்தி, ஆன்மீக விருத்தி அப்படிங்கிறது உங்களுடைய உள் உணர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா சகோதர சகோதரன் அப்படிங்கிற உள் உணர்வு இருக்கணும். பாயி பாயி விருத்திகே அப்படின்னு சொல்லுவார். அப்ப அந்த உள்ளுணர்வு சகோதரன் சகோதரன்ற உள்ளுணர்வு இருக்கணும். இப்படி இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா பார்வை, உள்ளுணர்வு, திருஷ்டி, விருத்தி, இது கரெக்டா இருந்துச்சுன்னா உங்களால சுபபாவனை மற்ற ஆத்மாக்கள் மீது வைக்க முடியும். அந்த ஆத்மாக்களுக்கு நீங்க சுபபாவனை வைக்கக்கூடிய பலனா அவங்களும் அடைய முடியும், நீங்களும் அடைவீங்க அப்படிங்கிறத சொல்றார். ஒருபோதும் சுபபாவனை செய்து செய்து மனம் உடைஞ்சு போயிடக்கூடாது, முயற்சியில களைப்படைஞ்சிடக்கூடாது. அதாவது நிச்சய புத்தி உடையவராகணும். எனது என்ற விஷயத்தை கொண்டுட்டு வந்துடக்கூடாது. இந்த விஷயத்துல நான் சுபவாணி செய்தேன், என்னுடைய முயற்சி அப்படிங்கறது மாதிரி எனது அப்படிங்கிற இந்த விஷயத்தை மட்டும், இந்த சம்பந்தத்துல இருந்து மட்டும் விடுபடுங்க. ஆத்மாக்களுக்கு அமைதி மற்றும் சக்தியின் அந்த உதவி தானம் செய்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே சிஸ்டர், இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். Okay, thank you sister.
Thank you brother.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.